வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இன்னும் அந்த சீக்கிரட் டாஸ்க்கை தான் கன்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. நான் நினைச்சேன் சீக்கிரட் டாஸ்க்னா ஒரே ஒரு டாஸ்க்கை கொடுத்து முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா சீக்கிரட் டாஸ்க்கை மொத்தம் 3 லெவலா பிரிச்சிருக்காங்க. அந்த 3 லெவலையும் இவங்க கரெக்டா முடிச்சா மட்டும் தான் 3 லட்ச ரூபா கிடைக்கும். அந்த வகையில இந்த சீக்கிரட் டாஸ்க்குக்கான மெயின் கோர் என்ன, நம்ம கெமி அவர்களை ஒளிச்சு வைக்கிறதா அந்த சீக்கிரட் டாஸ்க்கான மெயின் கோர். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் இந்த சீக்கிரட் டாஸ்க் பண்றதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, பணப்பெட்டியை பிக் பாஸ் எடுக்க சொல்லிட்டாரு. எங்களுக்குள்ள யாராவது ஒருத்தர் இப்ப இந்த பணப்பெட்டி எடுத்தாகணும்னு சொல்லிட்டு 6 பேரும் வெளியே போய் ஒரு டிராமா போட்டு வீட்டுக்குள்ள இருக்க அந்த பழைய போட்டியாளர்கள் 6 பேருமே வெளியே கூட்டு போய் முக்கு சோஃபால உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சு பயங்கரமா டிராமா போட்டு கெமியை வந்து ஸ்டோர் ரூம்ல இருந்து கூட்டு வந்து நம்ம தலை பெட்ரூம் இருக்குல்ல, தலை பெட்ரூம்ல பெட்டு கீழே ஒளிச்சு வச்சிட்டாங்க. ஓகேவா? அங்கதான் இந்த சீக்கிரட் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளவுதான், சீக்கிரட் டாஸ்க் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப நான் நினைச்சேன் என்ன தெரியுமா, பஸ்ஸர் டு பஸ்ஸர் மாதிரி வச்சிருப்பாரு, போய் ஒளிச்சு வச்சிட்டாங்களா, அப்புறம் அடுத்த பஸ்ஸர் அடிக்கிறதுக்கு மேபி கெமியை ஒளிச்சு வைக்கணும் போல, அதனால இவங்க எல்லாம் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியே புடிச்சு வச்சிருக்காங்க. இன்னொரு அரை மணி நேரம் போனாலும் போகும், இன்னொரு அரை மணி நேரம் இப்படி கன்டினியூ பண்ணிட்டாங்கன்னா பிக் பாஸ் பஸ்ஸர் அடிச்சிருவாரு, கெமியை வெளியே கூட்டு வந்துருவாங்க, டாஸ்க் முடிஞ்சிரும்னு பார்த்தா அதுதான் இல்ல. பிக் பாஸ் இந்த சீக்கிரட் டாஸ்க்குள்ள லெவல்ஸ் வச்சிருக்காப்ல. அப்ப ரொம்ப நேரம் பழைய போட்டியாளர்களை வெளியே பிடிச்சி வச்சாங்க. ஆனா அங்குள்ள ஆட்கள் கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னடா பிராங்க் பண்றீங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் ஓவர் டூ பண்ணிட்டு இருக்காங்க. அரோராக்கெல்லாம் சுத்தமா நடிப்பு வரமாட்டேங்குது. நம்ம சபரியை பொறுத்த வரைக்கும் நடிப்பை போட்டு தள்ளுறாப்ல. அப்ப இங்கதான் பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்குக்கான முதல் லெவலை கொடுக்குறாப்ல. இந்த முதல் லெவல் பெருசா ஒண்ணு இல்லைனாலும் ஒரு சில பேர் எக்ஸ்போஸ் ஆனாங்க. அந்த முதல் லெவலை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்திருக்காப்லனா, இந்த வீட்டை ஹோம் டூர் பண்ண சொல்றாங்க. இந்த பிக் பாஸ் ஹவுஸ் வந்து ஹவுஸ் டூர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பிக் பாஸ் ஹவுஸ் வந்து ஹவுஸ் டூர் பண்ண சொல்றாங்க. ஹவுஸ் டூர்னா உங்களுக்கே தெரியும், நல்ல பிரபலமா இருக்க இடத்தெல்லாம் கொண்டு காட்டுறது, அவங்களுக்கு பிடிச்ச இடங்களை காட்டுறது, அங்குள்ள மெமரிஸை ஷேர் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ண சொல்லுவாங்க. இங்க இந்த லெட்டரை வந்து சபரி ரொம்ப கொஞ்சம் ட்ரிக்கா வாசிட்டாப்ல. எப்படின்னா, வீட்டை போய் நீங்க காமிக்கணும், ஹவுஸ் டூர் பண்ணுங்க, ஹவுஸ் டூர் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு இருக்க மெமரிஸை நீங்க சொல்லலாம், என்ன விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு இருக்கோ அந்த விஷயங்களை ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் போட்டு வச்சிருந்தாரு. இந்த விஷயத்தை வந்து நம்ம சபரி வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமா வந்து கன்வே பண்ணிட்டாப்ல. அப்ப அங்க உள்ள ஆட்கள்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே நமக்கு வன்மத்தை கக்கறக்கு ஒரு இடத்த கொடுத்திருக்காங்க போல, நம்ம வன்மத்தை கக்க ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க. இங்க டாஸ்க் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் பண்ண விஷயம் என்ன தெரியுமா, எல்லாருமே அந்த மெயின் டோர் பக்கத்துல போய் நின்னாங்க. அப்படி மெயின் டோர் பக்கத்துல போய் நிற்கும் போது அங்க பிக் பாஸ் ஒரு வார்னிங்க கொடுத்தாப்ல. அதுதான் இந்த முதல் லெவல்ல நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா பாக்குறேன். அங்க பிக் பாஸ் என்ன வார்னிங் கொடுக்காப்லன்னா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா வீட்டுக்குள்ள யூஸ் பண்ற வார்த்தைகளை பார்த்து யூஸ் பண்ணுங்க, வீட்டுக்குள்ள யூஸ் பண்ற வார்த்தைகளை பார்த்து யூஸ் பண்ணுங்க, வெளி உலக இன்ஃபர்மேஷன்லாம் கொஞ்சம் கவனிச்சு இது பண்ணுங்க, ஸோ தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க, முக்கியமா வார்த்தைகள் அப்படிங்கறத கொஞ்சம் கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டாப்ல. முக்கியமா வார்த்தைகள் அப்படிங்கறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாப்ல. இது யார் ரெண்டு பேருக்குன்னு உங்களுக்கே தெரியும். தண்ணிப்பழம், கானா Vinoth ரெண்டு பேர் தான் தேவையில்லாத அட்லியும் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் செருப்படி கொடுக்குற மாதிரி பிக் பாஸ் பண்ணிட்டாப்ல. அப்போ இவங்க அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க. இந்த லெவல் எதுக்காக கொடுக்குறாங்க, இந்த லெவலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லா இடத்த போய் காமிக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப வியானாக்கு ரொம்ப பேர் போன ஒரு இடம் எங்க, தலை ரூம்ல இருக்க அந்த பெட்டு கீழே தான் வியானா வந்து ஒரு டாஸ்க்ல ஒளிஞ்செல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப பிக் பாஸ் வந்து குறி வச்சது அங்கதான். வியானா வந்து அந்த இடத்த கூட்டு போவாங்க, வியானா வந்து நாங்க அங்கதான் ஒளிஞ்சு உட்கார்ந்து இருந்தோம்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ் இந்த டாஸ்க் வச்சிருந்தாப்ல. ஆனா இந்த 6 பேர் இருக்கானு தெரியுமா, கொஞ்சம் தெளிவா ப்ளே பண்ணிட்டானு. இங்க போமா, இந்த இடத்த பத்தி சொல்லுங்க, கார்டன் ஏரியா பத்தி சொல்லுங்க, டீலக்ஸ் ரூமை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவனை வந்து ரொம்ப தெளிவா என்ன பண்ணிட்டானு டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டானு. ரொம்ப தெளிவா வந்து அந்த 6 பேரை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இங்க ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிச்சு. வீட்டுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்கும்போது அந்த துணிலாம் காய போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் கேக்குறாங்க, என்ன ஸ்மோக்கிங் ரூம்ல கர்டனை காணும்னு சொல்லிட்டு யாரோ கேக்குறாங்க. அப்ப டக்குன்னு சபரி சொல்றாப்புல, ஆமா ஸ்மோக்கிங் ரூம்ல இருந்தா கர்டன் எடுத்துட்டாங்க, ஏன்னா எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேரா உள்ள போனாங்க, ஒவ்வொருத்தரா தான் உள்ள போனோம், ரெண்டு ரெண்டு பேரா போயிட்டு ஏதோ பண்ணிட்டாங்க போல, என்னன்னு தெரியல, அதனால வந்து அந்த துணியை எடுத்துட்டு போயிட்டாங்க, அதனால இப்ப அந்த இடத்துல கவர் இல்லைன்னு சொல்லி, அதனால அந்த இடத்துல இப்ப கவர் இல்லைன்னு சொல்றாங்க. கவர் எடுத்திருக்காங்கன்னா யாரோ கவர் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தோணுது கைஸ். ஸ்மோக்கிங் ஏரியால உள்ள கவரை தூக்கியிருக்காங்கன்னா I think யாரோ ஏதோ கவர் பண்ணிருக்காங்க, அதனால கவர் எடுத்துட்டாங்க. கவருக்கு பேர் போன ஆட்கள் ஏதாச்சும் கவர் பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது கைஸ். கவருக்கு பேர் போன ஆட்கள் ஏதோ கவர் பண்ணிருப்பாங்க போல, அதனால ஸ்மோக்கிங் ரூம்ல அந்த கவர் பண்ண அந்த கவர் துணியை பிக் பாஸ் வந்து களவாண்டு போயிட்டாப்ல. அப்போ ஒவ்வொரு இடமா பேசிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த டீலக்ஸ் ரூம்ல உள்ள ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு நம்ம ரம்யா வந்து சாண்ட்ராவுக்கு ஒரு அடியை போட்டாங்க. சாண்ட்ரா வந்து என்னை பார்த்து பாம்புன்னு சொன்னாங்க, என்ன நம்ப கூடாதுன்னு சொன்னாங்க, என் கூட பேசிட்டு என்னை பத்தி பின்னாடி பேசின எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு அடியை போட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே ஒரு டிராமாலாம் நடந்துச்சு. அந்த டிராமாலாம் பத்தி நம்ம அடுத்த ஒரு வீடியோல பேசலாம். ஏன்னா நீங்க எல்லாம் காமு மாமா பத்தி ஏதாச்சும் அப்டேட் இருக்கான்னு கேட்டீங்களா, காமு மாமா பத்தி சின்னதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட, நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேசி எனக்கு இப்ப சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல கொஞ்சம் கிளியரா சொல்றேன். கண்டிப்பா பாசிட்டிவா தான் இருக்கு, ஸோ கவலைப்படாதீங்க. அதுல நம்ம சாண்ட்ராவை சேர்த்து வச்சு பேசுனதா கரெக்டா இருக்கும். அதனால நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு இடமா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா டூர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம வியானா வந்து லிவிங் ஏரியா சோஃபால இருந்து தைரியம் இல்லாம என்னை பத்தி நிறைய பேர் பின்னாடி பேசியிருக்காங்க, நான் இந்த வீட்டுக்குள்ள 2 பேர்கிட்ட க்ளோஸா பழகுனேன், அந்த 2 பேர் தான் என்னை பத்தி ரொம்ப தப்பா பின்னாடி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு அடியை போட்டாங்க. சோ இந்த மாதிரி பண்ணி முடிச்ச உடனே பிக் பாஸ் வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்தாப்ல, நீங்க வந்து உங்களுக்கான டாஸ்கை முடிச்சிட்டீங்க, உங்களுக்கான முதல் லெவல முடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை போட்டாப்ல. அறிவிப்பை போட்டோன்னே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி பதட்டம் வர ஆரம்பிச்சு, என்ன நடக்குது, ஹவுஸ் டூர் சொன்னாங்க, ஹவுஸ் டூர் பார்த்தாச்சு, நம்ம என்ன தப்பா பண்ணிருக்கோம், இங்க என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாப்ல. ஓகேவா? ஏன்னா இப்போ இந்த மூணாவது ப்ரமோல அந்த சீக்ரெட் டாஸ்க்குக்கான ரெண்டாவது லெவல் கொடுத்துருக்காங்க. அப்ப முதல் லெவல பண்ணோடனே வீட்டுக்குள்ள கொஞ்சம் டவுட் வருது, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம், அப்ப அந்த ஹவுஸ் டூர்ல நம்ம 6 பேர் சேர்ந்து இந்த 6 பேரை வந்து தப்பு சொல்லியிருக்கணுமோ, ஏன்னா வீடு வந்து சுத்தமா இல்ல, ஒருவேளை சுத்தமா இல்ல அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்லி நம்ம சண்டைக்கு போயிருக்கணுமோன்னு சொல்லிட்டு வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வியானா நிறைய விஷயத்த கொஞ்சம் கண்டுபிடிக்குது, ஆனா கரெக்டா கண்டுபிடிக்க தெரியல. சீக்கிரம் டாஸ்க் அப்படிங்கிற தெரிஞ்சு போச்சு, ஏதோ இவனை பண்றானுவன், ஏதோ பிராங்க் பண்றான்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா எதுக்காக பண்றானு, என்ன ரீசனுக்காக அந்த பிராங்க் பண்றானோ அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பிக் பாஸ் அந்த டூர் பண்ண சொன்னதே எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கணும்னு சொல்லிதான், அதுவே இந்த மக்குகள் கரெக்டா பண்ணல. அந்த வகையில முதல் லெவல முடிச்சிட்டாங்க.
முதல் லெவல்ல முடிச்சாச்சு. முதல் லெவல்ல முடிச்சோன்னே இவங்களுக்கு எல்லாம் செம்ம ஜாலி, ஓகேவா? திரும்ப என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் வெளியே கூட்டு போய் உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு? கெமிக்கு உச்சா வந்துட்டு. கெமி பாவம். இதுல பிக் பாஸ் நான் ஒண்ணு கேட்கணும், ஏன் ஏய் உங்களோட சீக்கிரட் டாஸ்க் ஏன் அந்த பிள்ளைய கொலையா கொள்றீங்க? அந்த பிள்ளை மேல உனக்கு என்ன அவ்வளவு கோவம்? அந்த பிள்ளைய கூட்டி வீட்டுக்குள்ள அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு சீக்கிரட் டாஸ்க்னு சொல்லி அந்த பிள்ளைய ஒளிய வச்சு அது சோறு தண்ணி இல்லாம அங்க படுத்து கிடக்கு. உச்சா வருது பாஸ், என்ன விடுங்க அப்படின்ட்டு இருக்குது. கடைசியில இவன் என்ன பண்ணிட்டானோ, முதல் லெவல்ல முடிச்சோடனே திரும்ப வந்து அந்த அந்த முதல் லெவலை பத்தி பேசுற மாதிரி வெளியே கூட்டு முக்கு சோஃபால அடைச்சிட்டானுவன். அடைச்சோன்னே எங்க நாக்கா வந்து நம்ம திவ்யா வந்து ரெஸ்ட் ரூம் கூட்டு போயிட்டு வந்துட்டாங்க. இவங்களும் நாக்கா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாச்சு. திரும்ப அந்த இடத்துல போய் அடைஞ்சாச்சு. திரும்ப அந்த பெட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சாச்சு. பரவாயில்ல, ஆப்பிள்லாம் கொடுத்தானோ. இப்போ அந்த சீக்ரெட் டாஸ்க்குக்கான ரெண்டாவது லெவல பிக் பாஸ் வந்து இந்த மூணாவது ப்ரொமோல ரிவீல் பண்ணியிருக்காப்ல. இது என்னன்னா, ஒரு சட்டி நிறைய பிரியாணி இருக்கு, ஒரு சட்டி நிறைய பிரியாணி இருக்கு. அந்த பிரியாணியை 4 பேர் சாப்பிடணுமா? ஆனா இந்த 6 பேர்ல இருந்து 3 பேர் தான் சாப்பிடணும். எப்படி? இந்த 6 பேர்ல இருந்து 3 பேர் தான் சாப்பிடணும். இன்னொருத்தர் வந்து கெமி தான் சாப்பிடணும், ஓகேவா? இப்போ அந்த பிரியாணி வந்து 4 பேருக்கான பிரியாணி இருக்கு. அந்த 4 பேருக்கான பிரியாணியில 3 பேர் தான் சாப்பிடணும். ஒரு பிளேட் பிரியாணி வந்து கெமிக்கு கொடுக்கணும். ஆனா உங்களுக்கு தெரியக்கூடாது. யாருக்கு? வீட்டுக்குள்ள இருக்க பழைய போட்டியாளர்களுக்கு தெரியக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்கையும் ரொம்ப தெளிவா பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த டாஸ்க்கை ரொம்ப தெளிவா பண்ணி முடிச்சிட்டாங்க. இவனு ரொம்ப நேக்கா என்ன பண்ணிருக்கானுன்னா, வாங்க நம்ம வந்து அடுத்த விஷயத்த பேசலாம், ப்ளீஸ் எங்களுக்காண்டி நீங்க வாங்க, 6 பழைய போட்டியாளர்கள் வாங்க, உங்ககிட்ட நாங்க ஒரு சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு, பிக் பாஸ் வந்து உங்களை வந்து நடுவர்களா வச்சு எங்களை ஒரு விஷயத்த பேச சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியே கூட்டு போயிட்டு என்ன டாபிக் பேசுறாங்கன்னா, இந்த 6 பேரும் எதுக்காக இந்த டைட்டில வின் பண்ணணும், நாங்க எதுக்காக இந்த டைட்டில வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான விஷயத்த வந்து அந்த 6 பேர்கிட்ட ஷேர் பண்ற மாதிரி வெளியே கூட்டு உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்து பயங்கரமா பண்றாங்க. ஏன்னா யாருக்கும் டவுட் வந்துடக்கூடாதுல்ல, என்ன இவனை மட்டும் தனியா பிரியாணி திங்கிறானோ என்ன கதைன்னு சொல்லிட்டு டவுட் வந்துடக்கூடாது. அதனால முதல் லெவல்ல நாங்க வெற்றி பெற்றதுனால எங்களுக்கு பிரியாணி கொடுத்துருக்காப்ல. அண்ட் இப்போ வந்து பிக் பாஸ் வந்து அடுத்ததா உங்ககிட்ட நாங்க எதுக்கு அந்த கப்பை வின் பண்ணணும்னு சொல்லி பேச சொல்லியிருக்காப்ல. சோ வாங்க உங்ககிட்ட நாங்க பேசணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் அந்த முக்கு சோஃபால அடைச்சு திரும்ப அந்த கண்டென்ட் பேசுறாங்க. அந்த கேப்ல கெமிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, அந்த கேப்ல கெமிக்கு பிரியாணி கொடுத்தாச்சு, கெமி பிரியாணியே சாப்பிட்டாச்சு. சோ ரெண்டாவது லெவலும் கம்ப்ளீட். எப்படி ரெண்டாவது லெவலும் கம்ப்ளீட். எப்படி எப்படி முடிக்கிறாங்க பாருங்க, எப்படி எப்படி முடிக்கிறாங்க பாருங்க. வேற லெவல்ல இருக்குல்ல, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு, குறை சொல்றதுக்கு இல்ல. பட் என்னன்னா அந்த ஹோம் டூர் இருக்கு தெரியுமா, அந்த அந்த ஹோம் டூரை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம், இன்னும் நிறைய விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் உடஞ்சிச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. முக்கியமா அந்த ரம்யா பண்ண சம்பவம் தரமான சம்பவம், தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் ரெண்டாவது லெவலில் எப்படி இவனை இது பண்ணி முடிக்கிறான்னு சொல்லிட்டு லைவ்ல பார்க்கலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் போரிங்காக தான் போகுது ப்ரோ. எனக்கெல்லாம் தூக்கம் தான் வந்துட்டு, சொல்ல போனா நான் ஒரு 10 நிமிஷம் தூங்கியே எந்திரிச்சேன். சத்தியமா சொல்ற, ஒரு 10 நிமிஷம் தூங்கியே முழிச்சிட்டேன். ஏன்னா முடியல, சரியான தலைவலி. ஏன்னா ஃபுல்லா நான் வேற ஒரு வேலையை நேரத்துல இருந்து சுத்திட்டு இருந்தேன். நான் கண்டிப்பா நீங்க கூட பார்த்துருப்பீங்க, நான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு வந்தனால எனக்கு கொஞ்சம் தலைவலி இன்னும் அப்படி இருக்கு. ஸோ அதனால தூங்கி எந்திரிச்சிட்டேன். பார்க்கலாம், இதுக்கப்புறம் சுறுசுறுப்பாயிட்டேன் கைஸ். இப்போ நம்ம வந்து காமு மாமாக்கான அப்டேட்டை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் இப்போ இந்த சீக்கிரட் டாஸ்க்கை இவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.